அஸ்ஸலாமு அலைக்கும். Fayaz Home Cooking இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஜவ்வரிசியை வச்சு ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். நான் நூறு கிராம் ஜவ்வரிசியை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கடாயில் அரை லிட்டர் தண்ணி மாதிரி எடுத்து கொதிக்க வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசியை தூக்கி அதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஜவ்வரிசி அதில் சேர்த்துக்கிட்டோம். இது வந்து பொடி ஜவ்வரிசி, அதாவது நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, கரையாத ஜவ்வரிசி. இது மாதிரி நீங்கள் கடையில் கேட்டு வாங்கிக்கலாம். இது நல்லா வேவணும். இது நல்லா வேவட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நம்மள்ட்ட ஜவ்வரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. நல்லா அரைப்பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நான் ஒரு கப்பு அளவுக்கு சீனி போடுறேன். அதாவது நூற்றம்பது கிராம் சீனி போடுறேன். கூட ஒரு சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை உப்பு போதும். அந்த அளவு உப்பு போட்டால் போதும். இதெல்லாம் சேர்ந்து நல்லா சீனிலாம் கரைஞ்சி நல்லா வேகணும். இப்போ நம்மளோட ஜவ்வரிசி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எப்படி செய்யலாம், ஸ்வீட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நான் இப்போ இந்த சேமியாலாம் வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து ஃபுட்டிங் கலர் சேர்த்துருக்குறேன். மூணு கலர் சேர்த்துருக்குறேன். சிகப்பு, பச்சை, மஞ்சள் கலர் சேர்த்துருக்குறேன். இதில் வந்து சும்மா ஒரு டெக்கரேஷனுக்காக நான் சேமியாவை ஊற வச்சு அது மேலே போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே முந்திரியும் பாதாம் பருப்பும் வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இட்லி செட்டில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்திங்களா, இட்லி செட்டில் இட்லி செட்டில் தண்ணி நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த ஸ்வீட்டை அதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த எல்லாத்தையும் நம்ம இப்போ அடுக்கியாச்சு. இட்லி செட்டில் வந்து இப்போ எல்லாத்தையும் அடுக்கியாச்சு. இது வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்மள்ட்ட ஜவ்வரிசி ஸ்வீட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுடைய ஜவ்வரிசி ஸ்வீட்டு சூப்பராக வெந்திருக்கு. பார்த்திங்களா, எல்லாம் அழகாக வெந்திருக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஆற விடணும். ஆற விட்டதுக்கப்புறம் தான் இதை நம்ம கத்தியால் பேத்தி எடுக்க முடியும். இப்போயே எடுத்தால் கொல கொலன்னு போயிடும். ஆறி நல்லா வரணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து இதே மாதிரி ஒரு கத்தி எடுத்து இதே மாதிரி கட் மாதிரி சுற்றிரம் எடுத்து விட்டு நான் அப்படியே கொட்டிட்டேன். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதுதாங்க ஜவ்வரிசி ஸ்வீட்டு. இதே மாதிரி வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள்.